இந்நிகழ்வின் அனைத்து திட்டமிடல்களும் புதுமை தேனி மா.அன்பழகன் அண்ணனையே சாரும். கவிமாலை கவிஞர்களின் நூல் வெளியீடுகளை தனது நூல் வெளியீடாகவே செய்து கொண்டிருப்பவர். தற்பொழுது மருத்துவ சிகிச்சைக்காக தமிழகம் சென்றிருக்கும் அண்ணன் தலைமையுரை ஆற்ற வருகிறார் காணொலி வழியே. தலைமையுரை கவிமாலை காப்பாளர் மா.அன்பழகன் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தம்பி தியாக கணேஷ்
ஒலி அளவு.
என்னுடைய அறுவை சிகிச்சைக்கு முன்பு ஒரு காணொலி மூலம் என்னுடைய தலைமுறையை கொடுத்துவிட்டு தான் நான் சென்னைக்கு வந்தேன். தற்போது அறுவை சிகிச்சைக்கு பின்னால் தம்பி கோவிந்தராஜ் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவிற்கு என் தலைமுறையை தருகின்ற ஒரு எதிர்பாராத நிலை ஏற்பட்டுள்ளது. தம்பி கோவிந்தராஜ் என்பதை விட எனக்கு மகன் போன்றவர். அவர் ராமநாதபுரம் கடலாடி பக்கத்தில் உள்ள மீனங்குடி என்கிற கிராமத்தில் மிக சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்து மதுரை யாதவர் கல்லூரியில் பட்டம் பெற்று ஆசிரியர் பயிற்சிக்கும் தகுதி பெற்று அவர் அந்த தொழிலில் ஈடுபடாமல் சிங்கப்பூர் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இங்கு வந்து 2006இலிருந்து நமது கவிமாலையுடன் ஒரு தொடர்பும் ஒரு நெருக்கமும் ஏற்பட்டு அவருக்கு இயற்கையாகவே கவிதை இயற்றும் ஆற்றல் இருந்ததனால்தான் யாதவர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது நமது கவிப்பேரரசு வைரமுத்து அவருடைய கரங்களால் மானுக்கவி என்கிற பட்டத்தை பெறுகின்ற அளவுக்கு அந்த ஆற்றல் அவரிடம் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் அவர் கவிமாலையில் வந்து இங்கு பயிற்சி பெற்றார். குறிப்பாக சொல்ல போனால் நமது இரட்டையர்கள் என்று போன்ற கவி இரட்டையர்கள் என்று சொல்லப்படுகின்ற நமது நாமி விஜயபாரதி அவர்களிடம் முறைப்படியாக மரபு கவிதைகளை பெற்று அந்த இயற்றும் நுட்பத்தை தெரிந்து அதற்கு பிறகு அவர் மரபு கவிதைகளாக எழுதி தங்கிவிட்டார். அந்த புது கவிதை என்பதே அவருக்கு தெரியவில்லை. மரபு கவிதையை வெண்பா, விருத்தம், ஆசிரியப்பா, சந்த பாடல், சிந்து பாடல், இது போல எத்தனை வகைகள் இருக்கின்றனோ அத்தனை வகைகளும் எழுதி பார்த்து அதில் தன்னுடைய திறமையை காட்டி பல கவி அரங்கங்களில் இந்த நாட்டில் மட்டுமல்ல மலேசிய நாட்டில் கூட சென்று தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி அவருக்கு அந்த திரைப்படத்தில் உள்ள ஒரு ஆர்வம் என்று நினைக்கின்றேன். அவர் டி. ராஜேந்தர், பழனி அருணாச்சலம், கங்கை அமரன் அவர்களுடைய பற்றியெல்லாம் அவருடைய இசை, அதில் அவர்கள் இயக்குகின்ற அந்த கவிதை வரிகள், இவைகளையெல்லாம் ஆய்ந்து அவர் நிறைய எழுதியிருக்கின்றார். ஆகையால் இவர் பாடல்கள் என்பது கொஞ்சம் இசையோடு சேர்த்து கூட அவர் பாட ஆரம்பிக்கின்றார். அந்த அளவுக்கு எதிரே இருக்கிற மக்களை தன்வசப்படுத்துகின்ற ஒரு ஆற்றல் அவரிடம் உண்டு. அவர் பிறந்தது என்னவோ என்னுடைய மகன் பிறந்ததற்கு பிறகுதான் அவர் பிறந்தார். அதனால்தான் அவருடைய நான் ஒரு மகன் போல பாவிக்கிற இயற்கையான எனக்கு எண்ணமும் குணமும் வந்திருக்கிறார். அந்த அளவுக்கு நம்மளுடன் நெருங்கி பழகக்கூடிய தம்பி கோவிந்தராஜ் இன்று 4 நூல்களை வெளியிடுகின்றார். அவர் வெளியிடுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய தலைமுறையை ஆற்றுகின்ற வாய்ப்பையும் எனக்கு கொடுத்து நான் வேண்டாம் என்று சொல்லியும் அவர் பிடிவாதமாக நீங்கள் தான் தலைமை ஆற்ற வேண்டும், ஏனென்றால் இதற்கு முன்பு நான் 6 நூல்களை வெளியிட்ட பொழுதும் நீங்கள் தான் உடனிருந்து எல்லா பணிகளையும் செய்து கொடுத்து என்னை ஊக்கப்படுத்தி எனக்கு எல்லா உதவிகளையும் செய்தீர்கள். அதனால் இந்த விழாவிலும் நீங்கள் தான் இருக்க வேண்டும், நீங்கள் தான் இதை செய்ய வேண்டும் என்று சொன்ன பிறகு வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டு விட்டேன். தம்பி கோவிந்தராஜனுடைய 4 நூல்களும் மரபு நூல்கள் என்று அறியும் பொழுது உண்மையாகவே பெருமையாக இருக்கிறது. என்றால் மரபு கவிதைகளை எழுதக்கூடியவர்கள் அருகில் கொண்டிருக்கிறார்களோ என்ற ஐயப்பாடு நமக்கு எழுகின்ற இந்த நேரத்தில் அவருடைய 4 நூல்களும் மரபு நூல்கள் என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மரபு கவிதைகள், மரபு இலக்கியங்கள் மட்டும்தான் நம்முடைய சங்ககால இலக்கியங்கள் எல்லாம் மரபிலே வந்ததினால்தான் அது நினைவில் இருக்கின்றது. இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய நண்பர் இக்பால் அவர்கள் பேசிக்கொண்டு வருபவன் ஒருவரை பற்றி ஒரு நிமிடம் கழித்து யாரை பற்றி என்று கேட்டார். அந்த அளவுக்கு மறதி அவர்கள் எல்லாத்தையும் மறந்து விடுகிறார் இப்பொழுது. ஆனால் ஒரு சங்கால இலக்கியம் அல்லது ஒரு வெண்பா எதை பற்றியாவது பழைய இலக்கியங்கள் பற்றி பேசினால் உடனே எடுத்து அதை தொடர்ந்து அப்படியே கொட்டி விடுவார்கள். அதற்கு காரணம் அதில் இருக்கின்ற எதுகை, மோனை, இயைபு, இதனுடைய அழகுதான். அதனால மனதில் நிலைத்து நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த மரபு கவிதைகள் அமைந்திருக்கின்றன. மரபியலை பற்றி தொல்காப்பியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தொல்காப்பியத்தில் இலக்கண மரபியல் அந்த செய்யுள் இலக்கணம் மட்டுமல்லாமல் வாழ்வியல் இலக்கணங்களை இந்த மரபு எவ்வளவு எவ்வளவு பயனுள்ளது என்பதை அகத்தினை புறத்தினை எல்லாவற்றை பற்றியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு நாம் சொல்ல வேண்டுமானால், எப்பொருள் எச்சொல்லில் எவ்வாறு உயர்ந்தோர் செப்புவது அப்படி செப்புதல் மரபே. எப்பொருள் எச்சொல்லில் எவ்வாறு உயர்ந்தோர் செப்புவது அப்படி செப்புதல் மரபே என்கிற நூற்ப நன்னூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது அநேகமாக தொல்காப்பியத்தில் தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது இலக்கண ரீதியாகவும் அதை அணுகலாம், செய்யுள் ரீதியாகவும் அதை அணுகலாம். அதே போல தொல்காப்பியத்தில் இன்னொன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, புறநெறி வழக்கு என்று. இந்த புறநெறி வழக்கு என்பது வாழ்க்கையில் முன்னோர்கள் அடைந்த அனுபவத்தின் அடிப்படையில் பெற்றதில் நல்லதை விடுத்து நல்லதை மட்டும் எடுத்து அதை பயன்படுத்துவதைத்தான் புறநெறி வழக்கு என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட இந்த மரபு என்பது ஒரு நிரந்தரம் அல்ல. என்னுடைய அண்மையில் நாம் நடித்து வெளிவந்த யாப்பு எனும் காய்கறி நூலில் கூட ஒரு இடத்தை சொல்லியிருக்கேன், மரபு என்பது மீறிக்கொண்டே வந்தால் அதுவே மரபாகிவிடும் என்று கூட ஒரு கருத்தை நான் அந்த நித்திரம் என்கிற பாத்திரங்கள் வழியாக வெளிப்படுத்தியிருக்கிறேன். ஒரு உதாரணத்திற்கு சொல்ல ஒரு வைத்தியர் இருந்தார். வைத்தியர் வந்து வைத்தியம் பார்த்துட்டே இருந்தார். பக்கத்துல பூனை குறுக்கு நடக்கும் வழி அதே கட்டி போடுவாங்க அப்படின்னு இருக்காரு. பக்கத்துல கட்டி போட்டான் சிஷியன். இது எப்ப வந்தாலும் இதை எப்ப வைத்தியம் யாருக்கு பார்த்தாலும் பக்கத்துல பூனை கட்டி கிடக்கும். இது அதுவே இவர் இறந்தது பிறகு இவருடைய சிஷியர் வந்து வைத்தியராகி அவர் மக்களுக்கு சேவை செய்யும் போது அந்த பூனையை அங்கே கட்டி போடுவாங்க. ஏன் சொன்னா அது எங்க மரபு வழக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டி போடுறதுதான், கட்டி போட்டாதான் அது வைத்தியம், கட்டி போட்டாதான் அது பலிக்க, இதை கட்டி போடுறதுதான் மரபு அப்படின்னு நினைச்சு அது தவறுதான். இருந்தாலும் அதான் எது தொடர்ந்து பின்பற்றப்படுகிறதோ அது மரபாகிவிடுகிறது. இந்த வழியில் இந்த இலக்கண நூல்களை, இந்த இலக்கிய நூல் இலக்கணத்தை முற்றிலும் பின்பற்றிய, அது கவி அரங்கமானாலும் சரி, கவிதை போட்டியானாலும் சரி, தம்பி கோவிந்தர் எழுதிய அனைத்து கவிதைகளையும் உள்ளடக்கிய இந்த 4 நூல்களை பற்றி பேசுவதற்கு என்னுடைய அருமை மகள் 4 பேர் வந்திருக்கிறார்கள். இசக்கி செல்வி, அம்பிகா, சங்கீதா, வாணி, இந்த 4 பேர்களையும் ஒடுக்கி எடுத்து இதனுடைய பேச்சு இசக்கி செல்விலாம் பேசுறேன், இதை எப்படி பேசுறது தெரியல, கிருபானந்த வாரியார் தான் பேச ஆரம்பிச்சு. வானதியில கேட்கவே வேணாம், அவ்வளவு அருமையா பேசுது. அம்பிகா வந்து ரொம்ப ஆர்வத்துடன் எப்படியும் நம்மளும் இந்த சிங்கப்பூர்ல வந்து பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பாடுபட்டு அது மரபை கட்டு இன்னைக்கு எப்படி இல்லாம எழுதுகிறது அந்த அம்பிகா. சங்கீதா வந்து சொல்லவே வேணாம், அது மேடையில இருந்து அப்படியே குழந்தை கட்டக்கூடிய பேச்சாளரா இப்படிலாம் பேச வந்திருந்த 4 பேரைகளையும் நான் வரவேற்று அவர்கள் பங்கேற்பதற்கு மகிழ்கிறேன். வரவேற்புரையாற்றிய என்னுடைய மகள் இன்பா அவர்களையும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற எனது அருமை நண்பர் முனைவர் ரத்ன வெங்கடேசன் அவர்களையும் நான் வரவேற்கிறேன். கேட்ட மாத்திரத்திலேயே இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டு வருகை இருக்கின்ற எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா தினகரன் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி வருகின்ற கவிமாலை கவிஞரும் சிறந்த கவிஞர்களில் ஒருவருமான தம்பி கருணாகரன் அவர்களையும் பாராட்டுகிறேன். நான் நூலுக்கு செல்லவில்லை, காரணம் நூல்களை நான் எடுத்து வரவில்லை. சென்னை வரும்போது இந்த 4 நூல்களுக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. காரணம், நான் அந்த நூல்களை எடுத்து வரவில்லை. அந்த நூல்களில் ஒரே ஒரு கவிதை மட்டும் இங்கே பார்த்த எனக்கு நினைவுக்கு வருகிறது. வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற பொருளில் பல கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு அருமையான கவிதை அந்த கவிதை. அதை மட்டும் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இதை நினைக்கும் பொழுது எனக்கு வேறொரு நினைவுக்கு வருகிறது. என்றால் இப்பொழுது வேற்றுமை ஒற்றுமை என்பது சொல்லி சொல்லி நம்ம மக்களிடையே பரவி அது ஒரு சாதாரண சொல்லாக தோன்றும். ஆனால் முதன் முதலில் 1967 விருகம்பாக்கத்தில் நடந்த ஒரு மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் அமர்ந்திருந்த இடத்தில் நான் ஒரு தோழியில் அமர்ந்து கொண்டு கேட்டேன். அப்பொழுது அறிஞர் அண்ணா அவர்கள் மேடையில் பேசுகிறார்கள், நம்முடைய அணிதான் வெற்றி பெறும், காரணம் ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு வருகிற இந்த அணி. ஆனால் முதலில் ராஜாஜி அவர்களையும் கம்யூனிஸ்ட் ராமமூர்த்தி அவர்களையும் ம.பொ.சி அவர்களையும் ஆதித்தனார் அவர்களையும் பல்வேறுபட்ட கொள்கைகளை, கொடிகளை, கருத்துக்களை கொண்ட அந்த இயக்கங்களை ஒன்றுபடுத்தி ஒரே நோக்கத்துக்காக அந்த எதிரியை தோற்கடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒன்றுபட்டு விட்டார்கள். ஆனால் இந்த அணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று அறிஞர் அண்ணா சொன்னார்கள். அதே நேரத்தில் காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் என்கிற ஒரே இயக்கம் தான். அந்த ஒரே இயக்கத்தில் பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு முரண்பாடுகள், பல்வேறு போக்குகள் இருப்பதால் அந்த இயக்கம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்ன அந்த வாசகம் அரசியல் விட்டுவிடுங்கள். அந்த வேற்றுமையில் ஒற்றுமை, ஒற்றுமையில் வேற்றுமை, இதுதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்படிப்பட்ட இதை போன்ற நல்ல பல கருத்துக்களை உள்ளடக்கிய தம்பி கோவிந்தராஜனுடைய நூல்கள் வெற்றி பெற வேண்டும். இன்னும் பல நூல்களை இயற்ற வேண்டும். அவருடைய திறமைக்கு, அவருடைய அறிவுக்கு கவியாற்றல் இன்னும் மிளிர்ந்து அவர் நீண்டு வாழ வேண்டும் என்று விரும்பி வாழ்த்தி என் தலைமுறையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
அன்பான அழகான தலைமை உரைக்கு நன்றி. அடுத்து கவி வாழ்.